இந்தியாவிலேருந்து மூன்று மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் மூன்று நாட்கள் நம்ம பூமியை சுற்றி வர வச்சு திரும்ப பூமிக்கு சேஃப்டியாக கொண்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டில் இஸ்ரோ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. Gaganyaan மிஷன் கடந்த பத்து வருஷ கனவுன்னு சொல்லலாம். பத்தாயிரம் கோடிக்கும் அதிகமாக செலவாகியிருக்கு. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புறதுக்கு முன்னாடி அவங்க பக்குவமாக போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னு சொல்லி ஏகப்பட்ட சேஃப்டி மெஷர்ஸ் இது வரைக்கும் பக்கவாக ரெடி பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட்டும் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் அன்மேன்ட் space லான்ச் நடக்க போகுது. ஸோ நிஜமாலே இந்த மாதிரி விண்வெளிக்கு அந்த க்ரூ மெம்பர்ஸோட அந்த மாடியூல்ஸ் எந்த மாதிரி போகும், மனிதர்கள் உள்ள இருந்தா அந்த வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் என்ன மாதிரி நடக்கும், மனிதர்கள் மூணு நாள் அங்கே சர்வைவ் ஆவாங்களா இல்லையான்னு சொல்லி பல ரீடிங்ஸை அடுத்த வருஷம் அந்த அன்மேன்டு க்ரூ மிஷனில் எடுக்க போகிறாங்க. பட் இதில் மனிதர்கள் போலனாலும் மனிதர்கள் மாதிரியே இருக்க ஒரு ரோபோட்டும் போக போகுது, vyommitra. மனிதர்கள் இந்த space இல் மூணு நாட்கள் என்ன தான் பண்ண போகிறாங்க, முதல்ல எதுக்கு இந்த ரோபோட்டை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். This is unsigned, இந்தியாவின் முதல் விண்வெளி ரோபோட். இது வரைக்கும் Gaganyaan மிஷன்ஸோட ஒன்லி சேஃப்டி டெஸ்டிங் தான் நடந்திருக்கு. ஸோ எல்லா சேஃப்டி டெஸ்டிங்லையுமே பக்காவாக சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. அந்த சமயத்தில் அடுத்த வருஷம் டக்குன்னு மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்ப முடியாது. அதுக்கு முன்னாடி மனிதர்கள் இல்லாமல் நாம் உருவாக்கின அந்த ராக்கெட்ஸ், அதே மாதிரி இந்த க்ரூ மாடல்ஸ் எல்லாமே விண்வெளியில் பக்காவாக ஒர்க் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணோம். ஸோ மனிதர்கள் இல்லாத ஒரு டெஸ்டிங் மிஷன் அடுத்த வருஷம் நடக்கும். பட் மனிதர்கள் போலனாலும் மனிதர்கள் போலவே அங்கே மூன்று பேர் இருந்தால் என்ன மாதிரி எடை இருக்குமோ, மனிதர்கள் என்ன மாதிரி உள்ள ரியாக்ட் பண்ணுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கண்டிஷன் உள்ள கிரியேட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ மூன்று மனிதர்கள் போக போகிறாங்க. அவங்க யாருன்னு இது வரைக்கும் தெரியல. But Indian air force test pilots தான் அனுப்ப போகிறதா கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அவங்களுக்கான space ட்ரைனிங், ஆஸ்ட்ரானாட்ஸ் இல்லை இல்லை வியோமனா ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டுருக்கு. அண்ட் நீங்கள் அந்த space இல் என்ன மாதிரி ரிசர்ச் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையுமே பக்கவே இப்போதைக்கு கற்றுக் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இந்த மனிதர்களுக்கு உதவியாக ஒரு ரோபோட்டையுமே அனுப்ப போகிறாங்க. First India space robot. And இந்த ரோபோட்டுக்கு வியோமித்ராங்கிற ஒரு பேரை கொடுத்துருக்காங்க. வியோமனா space, மித்ரானா ஃப்ரெண்ட். ஸோ லிட்டரலாக இந்த ரோபோட்டோட பேர் space ஃப்ரெண்ட். அண்ட் இந்த ரோபோட் தான் அடுத்த வருஷம் நடக்க போகிற அன்மேன்டு space மிஷனில் இன்வால்வ் ஆக போகுது. முதல்ல இந்த ரோபோட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். இது ஒரு ஹியூமனாய்டு ரோபோட்டுன்னு சொல்கிறாங்க. பட் ஒன்லி மேல் உடம்பு மட்டும் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ கால்கள் இல்லை. அண்ட் ஒரு பெண் போல் இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்காகவும் தனியாக ஒரு ஐடி பேட்ச்லாம் கொடுத்துருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்க. கைகள் வேலை செய்யும். அண்ட் இதை உருவாக்குனதுக்கான முக்கிய காரணம், வழக்கமாக space இல் போகும்போது அங்கே ரேடியேஷன் என்ன மாதிரி இருக்குது, ரேடியேஷன் என்ன மாதிரி அந்த space கேப்சூலுக்குள்ளே இருக்கவங்கள பாதிக்குது, வெயிட்லெஸ்னஸ் அந்த மைக்ரோ கிராவிட்டினால அந்த உள்ள இருக்க மனிதர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுறதுக்காக மிருகங்கள் தான் அனுப்பப்படும். எலிகள், குரங்குகள், நாய், பூனைன்னு சொல்லி இந்த மாதிரி மிருகங்களை தான் அனுப்பி டெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ அந்த மிருகங்களுக்கு பதிலாக நம்ம இஸ்ரோ ரோபோட் அனுப்ப போகிறாங்க. ஸோ இது நல்லதான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸாக ரொம்ப நல்லது. ஏன்னா மிருகங்கள் அப்படியே மனிதர்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகாதுல்ல. ஸோ மனிதன் போலவே உருவாக்கப்பட்ட ஒரு ரோபோட், அதுக்குள்ளே இருக்க அந்த சென்சார்ஸ் மூலியமா space ரேடியேஷன் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த வெயிட்லெஸ்னஸ் மனிதர்களை எப்படி பாதிக்கும், அந்த குரூ மாடலுக்குள்ளே எந்த அளவுக்கு ரேடியேஷன் தாக்கப்படுதுங்கிறத எல்லா டீட்டெயில்ஸுமே துல்லியமாக கொடுக்கும். இந்த சென்சார்ஸை சும்மா கூட அனுப்பலாம். பட் ஒரு மனிதன் போல உருவாக்கப்பட்ட ஒரு ரோபோட் மூலியமாக அனுப்புகிற அந்த காரணத்தினால லிட்டலாக மனிதர்கள் அங்கே இருந்தாங்கன்னா என்ன மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணப்படுமோ அதை அவங்க ரெப்ளிகேட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ இந்த ரோபோட் அனுப்புறது உண்மையிலே ஒரு நல்ல முடிவு. பட் இந்த ரோபோட்டை ஒன்லி அதுக்காக மட்டும் அவங்க ரெடி பண்ணல. மேண்டு க்ரூ மிஷன் அப்போவும் இந்த ரோபோட் கூடவே போகும். உள்ளே இருக்க அந்த பேராமீட்டர்ஸை செக் பண்ணுறதுக்கு, உள்ள எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே பக்காவாக வேலை செய்தான்னு சொல்லி பார்க்குறதுக்கு, இஸ்ரோலேருந்து அனுப்பப்படுற அந்த அலர்ட்ஸை வியோமநாட்ஸுக்கு கன்வே பண்ணுறதுக்கு, அண்ட் எல்லாத்தையுமே தாண்டி லைஃப் சப்போர்ட் ஆப்ரேஷன்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்குன்னு நிறைய முக்கியமான வேலைகளை இந்த ரோபோட் பண்ண போகுது. இந்த ரோபோட்டுக்கு கைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ மனிதர்கள் இன்வால்வ் ஆகலைனாலும் இந்த ரோபோட்டே கட்டிங் பிளேயர்லாம் பிடிச்சி சில மைக்ரோ சேஞ்சஸை கண்டிப்பாக பண்ண தான் செய்யும். இது எல்லாத்தையுமே தாண்டி ஃபியூச்சரில் தனியாட்கள் அந்த மாதிரி வியோமனட்ஸோ அஸ்ட்ரானட்ஸோ இந்த space க்கு போகிற அந்த சமயத்தில் ஒரு உதவி நண்பனாக, ஒரு கம்பெனியனாக அந்த ரோபோட் இருக்கும்னு சொல்கிறாங்க. மனிதர்கள் போலவே செயல்பாடுகள் அது புரியவும், மனிதர்களுக்கு அந்த வியாமனாட்ஸுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அவங்க லைஃப் சப்போர்ட் சிஸ்டம்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் இந்த ரோபோட் ரெடியாக இருக்குமா. ஸோ மனிதர்களுக்கு உள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த ரோபோட் மோர் லைக் ஒரு கடைசி கட்ட ஹெல்ப் லைனாக இருக்கும். இப்போதைக்கு வெறும் பேசிக் ஃபங்க்ஷன்ஸ் தான் இந்த ரோபோட் பண்ண போகுது. காலப்போக்கில் கண்டிப்பாக இதை இன்னும் பெட்டராக அவங்க ரெடி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அடுத்த வருஷம் ஒரு பெண் வடிவத்தில் இந்த ரோபோட்டை அனுப்புகிற அந்த காரணத்தினால இந்தியாவோட ஃபர்ஸ்ட் space வியோமனாட் இந்த ரோபோட் தான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இந்தியாவோட ஃபர்ஸ்ட் வியோமனாட் பேர் வந்து vyommitra the robot.
The prototype of the half-humanoid, being made for the first unmanned Gaganyaan mission. I can monitor crew module parameters, alert you, and perform life support operations. I can mimic all crew activities like switch panel operations, E C L S S functions, et cetera. I can also be your companion, can converse with the astronauts, recognize them, and can also respond to their queries.
சரி, நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் மூன்று நாட்கள் இந்த அஸ்ட்ரானட் சும்மா தான் இருக்க போகிறாங்களா, பூமியை சுற்றி சுற்றி பார்க்க போகிறாங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த மூன்று நாட்கள் அஞ்சு விதமான சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் பூமிக்கு வெளியில் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் கண்டக்ட் பண்ணப்படும். அதில் ரெண்டு பயாலஜிக்கல், மூன்று நான் பயாலஜிக்கல். Gaganyaan மிஷன் ஆரம்பிக்கும் போது இந்தியாவிலேருந்து பல இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொபோசல் வைக்க ஆரம்பிச்சாங்க. இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இந்த விண்வெளியில் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபத்தெட்டு ப்ரொபோசல் நிறைய வித்தியாசமான இன்ஸ்டிடியூட்ஸ்லேருந்து வந்திருக்கு. அதில் நம்ம இஸ்ரோ வெறும் ஐந்தே ஐந்து சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டை two thousand twenty one October மாதம் சூஸ் பண்ணுறாங்க. அதில் Indian Institute of Space Science and Technology and University of Agriculture Sciences இவங்க ரெண்டு பேரோட அந்த பயாலஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் சூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த பயாலஜிக்கல் டெஸ்டிங்கை ட்ரோசோஃபிலா மெலனோகாஸ்டர் மேலே தான் பண்ண போகிறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரூட் ஃப்ளை ஈக்கள் மேலே இந்த பயாலஜிக்கல் டெஸ்டிங் பண்ணுவாங்க. ஸோ மொதல் டெஸ்டிங் ஈக்களுக்கு எப்படி கிட்னி ஸ்டோன் உருவாகுது. ரெண்டாவது ஈக்களோட ஒரு ப்ரோட்டீன் மெம்பரை சூஸ் பண்ணி அதில் ஜீன் மார்க்கிங் பண்ணுவாங்க. அது என்ன மாதிரி இந்த ஈக்களை அஃபெக்ட் பண்ணுதுங்கிறத மாதிரி டெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஏன் இந்த ஈக்களை சூஸ் பண்ணாங்க நீங்கள் கேட்பீங்க. ஹியூமன் டிசீசஸ், மனித நோய்களை இது சூப்பராக டிரான்ஸ்லேட் பண்ணுது. ஸோ இந்த ஈக்கள் மேலே இந்த டெஸ்டிங் நடத்தப்படும் போது அது சிம்பிளாக முடிஞ்சிடும். அதே மாதிரி ஹியூமன்ஸுக்கு அது ஈஸியாக டிரான்ஸ்லேட் பண்ணியும் பார்க்க முடியும். அண்ட் அந்த ப்ரோட்டீன் மெம்பர் ஜீன் மார்க்கர் இருக்குல்ல, இந்த சர்டிவின் ஒன் தான் ஹியூமன்ஸுக்குலாம் அந்த கார்டியோவாஸ்குலர் கேன்சர் டிசீஸ் உருவாகிறதுக்கு காரணமாகவும் இருக்குது. மைக்ரோ கிராவிட்டியில் இதில் என்ன மாதிரி சேஞ்சஸ் நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா இந்த நோய்களை இன்னும் பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அண்ட் இந்த நோய்களை தீர்க்கிறதுக்கான வழிகளையுமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த ரெண்டு டெஸ்டிங்குமே ஃப்ரூட் ஃப்ளைஸ் மேலே விண்வெளியில் பண்ண போகிறாங்க.
அதை தொடர்ந்து மூன்று நான் பயாலஜிக்கல் டெஸ்டிங். இது மூணுமே மைக்ரோ கிராவிட்டியை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ பூமியில் இருக்கிறத விட அந்த space ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் உயரத்தில் கிராவிட்டி கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால அந்த இடத்துல கிறிஸ்டலைசேஷன் என்ன மாதிரி நடக்குதுன்னு டெஸ்ட் பண்ண போகிறாங்களாம். அதை தொடர்ந்து ஹீட் சிங்க்ல ஹீட் ஃப்ளக்ஸோட அந்த ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குது, ஹை ஹீட் ஃப்ளக்ஸை இந்த ஹீட் சிங்க் என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுதுங்கிற ஒரு டெஸ்டிங் பண்ண போகிறாங்க. அதை தொடர்ந்து ஃபைனலி மைக்ரோ கிராவிட்டியில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஃப்ளூயிட் என்ன மாதிரி மிக்ஸ் ஆகுது, அந்த ஃப்ளூயிட் மிக்சிங்கை பற்றின ஒரு ரிசர்ச்சுமே நடக்க போகுது. ஸோ மொத்தம் ஐந்து விதமான எக்ஸ்பெரிமெண்ட்ஸை இந்த மூணு பேர் மூன்று நாட்கள் விண்வெளி space இல் பண்ண போகிறாங்க. பட் இதெல்லாமே சைடு அப்ஜெக்டிவ்ஸ் தான். எப்படி சந்திராயன் த்ரீ வந்து நிலவோட தென்பகுதியில் சாஃப்ட் லேண்டிங் பண்ணுறதா ஒரு மெயின் அப்ஜெக்டிவ் வச்சிருந்தாங்களோ, அதே மாதிரி நம்ம மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பி திரும்ப பூமிக்கு கொண்டு வரது மட்டும் தான் ஃபர்ஸ்ட் மெயின் அப்ஜெக்டிவ். இதெல்லாமே அவங்க space இல் இருக்கும்போது மூணு நாட்கள் பண்ணக்கூடிய side objective science experiments. ISRO plan பண்ண மாதிரியே எல்லாமே பக்காவாக போச்சுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மனிதர்கள் விண்வெளிக்கு போவாங்க. அடுத்த வருஷம் ஒன்லி அன்மேன்டு குரூ மிஷன் தான் நடக்கும். ஸ்டில் சேஃப்டியை தான் அவங்க ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணுறாங்க. எல்லாமே நல்லபடியாக போகணும் நம்புவோம். சந்திராயன் த்ரீக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்த மாதிரி ககன்யானுக்கும் அதிக அளவு சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. This is Unsigned signing off.